உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை தமிழ் சகோதர சகோதரிகளே, இந்த உதாரண ஜாதகத்தின் மூலம் எல்லா கிரகமும் கெட்டுவிட்டால் ஒரு ஆய்வு, எல்லா கிரகமும் கெட்டுவிட்டால் எப்படி இருக்கும் அது நீங்க தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இது போன்ற கெட்டு அந்த மனிதர்களுடைய வாழ்வாதாரங்கள் எப்படி இருக்கிறது, அவங்க அவங்களுக்கு உண்டான ஸ்டேஜ் இருக்கு இல்லையா? ஒரு ஸ்டேஜ், அந்தந்த ஸ்டேஜில் இப்போ நாமெல்லாம் பார்த்தீங்கன்னா குடிசையில் பிறந்தவர்கள், குடிசையில் பிறந்து உயர்ந்து நல்ல நிலைக்கு வளர்ந்து வந்தவர்கள். என்னை பொறுத்தவரை நான் ஆக என்னுடைய ஜாதகம் அது மாதிரி ஜாதகம் பிறந்த உடனேயே அதை பார்க்கும் பொழுது அப்போதுள்ள ஜோதிடர்கள் இவன் வளர்ந்து பெரியவனாக ஆக உங்களுடைய வாழ்வாதாரம் உங்களுடைய குடும்பமும் நன்கு வளர்ச்சி அடையும் என்று சொன்னதாக என்னுடைய பாட்டி சொல்லுவாங்க. ஒரு சில ஜாதகங்கள் அவங்களுக்குன்னு வீடு வாசலோட இருந்திருக்கும், பிறந்திருப்பாங்க. அந்த ஸ்டேஜ் அப்படியே மெயின்டைன் பண்ணக்கூடியதான் அந்த எல்லா கிரகமும் கெட்டுச்சுன்னா ஒன்று இவர் பாட்டுக்கு அவர் சிம்ம லக்கணக்காரரு, சிம்ம ராசிக்காரரு, அப்படியே அந்த வாழ்க்கையை வாழ்ந்துடுறாரு. எந்த வகையிலையும் பிஸ்னஸோ எங்கேயுமே போயிட்டு வேலை பார்க்குறதோ எதுவுமே இல்லாமல் முப்பது மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது அஞ்சு மணி மார்னிங், இது மாலை, திருச்சி, சிம்ம லக்கணம், சிம்ம ராசி, இரண்டாம் இடத்தில் கேது, அதே மாதிரி இரண்டாம் இடத்தில் குரு, நாலில் செவ்வாய். இது வந்து ஒரு ருச்சக யோகம். இந்த ஒரு யோகம் நல்ல யோகம் அது. பட் இதெல்லாம் இருந்ததுனால மனிதர் தன்னம்பிக்கையாக இந்த வாழ்க்கையை வாழ்ந்துடுறாரு. அவருக்கு அவர் நினைச்சது எதுவுமே கிடைக்கல, எதிர்பார்ப்புகள் எதுவுமே ஈடு செய்ய முடியல. டோட்டலாக அவர் வந்து இந்த வாழ்க்கையில என்னுடைய ஜாதகத்தை உதாரணமாக போடுங்க, எல்லா கிரகமும் கெட்டுவிட்டால் ஒரு ஆய்வு அப்படின்னா கிரகம் கெடுறதோட எப்படியெல்லாம் கெடும், இவருக்கு எப்படி கெட்டிருக்கு அப்படிங்கிறத விளக்கமாக சொல்றோம். பொதுவாக பாவாதிபதி ரீதியாக பார்ப்போம். இரண்டாம் பாவாதிபதி லக்னாதிபதி, லக்னம் பாவாதிபதி ஒன்று, ஒன்று தான் லக்ன பாவாதிபதி. லக்னாதிபதி எட்டாம் இடத்துக்கு போயிடுச்சு. இவருடைய எசன்ஸ் எல்லாரையும் எல்லாத்தையும் அடுத்தவங்க உறிஞ்சிக்கிறாங்க. லக்னாதிபதி கெட்டுருச்சுன்னா ஒண்ணு உயிருக்கு ஆபத்து இல்லை. இப்போ எனக்கெல்லாம் லக்னாதிபதி கெட்டிருக்கும், அடுத்தவங்களுக்கு ஆசானாக இருப்போம். எனக்கு நானே ஆசானாக இருக்க முடியாது. என்னால் பல எப்படி சொல்றதுன்னா நிறைய பேர் நல்ல விதமாக உருவாயிருக்காங்க. எனக்கு தெரியாமல் நிகழ்ச்சியை பார்த்து பல ஜோதிடர்கள் ஆனவங்களாம் இருக்காங்க. எல்லாம் அந்த வாட்ஸ்அப்பில் போடுவாங்க, இப்போதான் எனக்கு தெரியும். ரைட். அடுத்தது இந்த லக்னாதிபதி எட்டில், முதல்ல பாவக ரீதியாக ஒன்னாம் பாவாதிபதி எட்டில் கட்டிவிட்டது. அடுத்தது இரண்டாம் பாவாதிபதி, இதுதான் கொடுக்கல் வாங்கல், பணம், செல்வம், செல்வ நிலைகள். இந்த ரெண்டாம் பாவாதிபதியும் எட்டாம் இடத்தில் கெட்டுவிட்டது.
சரி, இரண்டாம் பாவகத்தில் கேது. மணி ஃப்ளோ எப்போதுமே இருக்காது, எவ்வளோ காசு வந்தாலும் செலவாயிடும். ஆக இரண்டாம் பாவகத்திலேயே குரு, காரகோ பாவகநாஸ்தி. அப்ப அவரால் பெரிய தனவந்தராக வர முடியவில்லை. அடுத்தது மூன்றாம் பாவாதிபதி முயற்சி, சப்போர்ட், சகோதரனுடைய சப்போர்ட், சகோதரியுடைய சப்போர்ட், இந்த மாதிரி எல்லா விதமான முயற்சி எடுக்கிறாரு. அந்த முயற்சி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனாலையும், ரெண்டாவது இவர் தன் வெளியூர்லலாம் முயற்சிகள் எடுத்திருக்கிறாரு. பட் ஆனால் அது வக்கரமானதுனால இது மைனஸ். அப்ப எந்த முயற்சியும் பலிதம் இல்லை. நாலாம் பாவாதிபதி ஒண்ணு மட்டும் நல்ல ஸ்டேட்டஸ். நாலாம் பாவகம் வந்து வீடு, வாகனங்கள், ஏதோ அவங்க தகப்பனார் முன்னோர்கள் சேர்த்து வச்சதை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு இந்த வாழ்க்கையை வெளியில பார்வைக்கு அப்படியே ஒரு நல்ல லெவல்ல இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டது இது ஒண்ணுதான். அடுத்தது ஐந்தாம் பாவாதிபதி. இந்த ஜாதகம் வந்து ஐந்தாம் பாவாதிபதி அவருடைய பிள்ளைகள் அல்லது அவங்களுடைய முன்னோர்கள் பூர்வீகம் அப்படிங்கிறது இங்க வக்ரமாயிடுச்சு. அதனால எந்த பிரயோஜனமும் அவருக்கு கிடையாது. வீடு வாசல் மட்டும்தான் இருக்கு. பெருசா நம்ம திருப்பூர் மாதிரி உள்ள இடங்கள்ல அஞ்சு ஏக்கர் பத்து ஏக்கர் தோட்டம் அப்படிலாம் எதுவும் கிடையாது. ஆறாம் பாவாதிபதி அப்படிங்கிறது இந்த ஜாதகத்துல இங்க போய் நீசமாயிருக்கு, தப்பில்லை. ஏழு குடையவன் இந்த ஜாதகத்துல அதுவுமே நீசம். மனைவினாலும் எந்த விதமான சப்போர்ட்டும் மாமனார் சைடு மாமியார் சைடு எந்த சப்போர்ட்டும் இல்லை. அடுத்தது எட்டாம் பாவாதிபதி ரெண்டில், எட்டு குடையவன் ரெண்டாம் இடத்துல இருக்கலாமா? ரெண்டு குடையவன் எட்டாம் இடத்துல இருக்கலாமா? இருக்கக்கூடாது. அவர் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் நம்ம பதில் சொன்னதெல்லாம் வேற டைம் ஆகும். அது எப்படின்னா ஷேர் மார்க்கெட்டு இதெல்லாம் கேட்டார் அவரு, அதெல்லாம் போகக்கூடாது. ரெண்டு எட்டு பரிவர்த்தனை ஆச்சுன்னா ஷேர் மார்க்கெட்லாம் போனீங்கன்னா காசெல்லாம் போயிடும். அதுவும் அவர் செஞ்சிருக்காரு. அது வந்து அதே மாதிரி ஃபைனான்ஸ் பண்ணியிருக்கிறாரு. அவர் செஞ்சது எல்லாமே அவருக்கு லாஸ். இந்த நிகழ்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கிரகமும் கெட்டு விட்டால் ஒரு ஆய்வு. அப்ப இந்த பாவங்கள்லாம் கெடும்போது அதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்றோம். அதை செஞ்சோம்னு அவர் சொல்றாரு. அதனால என்ன பெனிஃபிட்? பணம் கொடுத்தேன் வரல, ஒருத்தவங்களுக்கு ஜாமீன் போட்டேன் சிக்கல்ல மாட்டினேன், நீங்க சொன்னதெல்லாம் கரெக்டு எல்லாமே அவருக்கு. ஏன்னா சொன்னோம்னா எல்லாமே நெகட்டிவா சொல்லணும். நான் எப்போதுமே நெகட்டிவா இருக்கிறத பாசிட்டிவா எப்படி மாத்துறது அப்படிங்கிறத ஐடியாவை கொடுத்து அவர் அனுப்பி விடுறாங்க. அதனால நெகட்டிவா நடந்தது சொன்னோம்னா அவங்களுக்கு கெட்டு விட்டதுன்னு சொல்லிட்டேன், அவ்வளவுதான். கெட்டு போச்சுன்னா நீங்களே புரிஞ்சுக்கணும். இந்த அமைப்பு ரெண்டு போய் எட்டுல கெடுது, எட்டு போய் ரெண்டுல கெடுது, எட்டும் ரெண்டும் பரிவர்த்தனை. வாக்குறுதி கொடுத்தாலும் நடக்காது, பணம் கொடுத்தாலும் திரும்பி வராது, ஜாமீன் போட்டாலும் சிக்கலாகும், இன்வெஸ்ட்மெண்ட் எங்கேயாவது பண்ணாலும் லாக் ஆகிடும், ஷேர் மார்க்கெட் பண்ணாலும் நஷ்டமாயிடும். அவருடைய ஸ்டேட்டஸ் அப்படியே அந்த நாலில் செவ்வாய் சிம்ம லக்னம் சிம்ம ராசிக்காரரு கீழே விழுந்தாலும் மீசையில மண்ணு ஒட்டாது, மாடு இழைச்சாலும் கொம்பு இழைக்காது அப்படிங்கிற மாதிரி அவர் இருக்கிறத வச்சுட்டு அப்படியே ஓட்டிட்டு இருக்கிறார். வாடகைக்கு ரெண்டு கடையை ரெண்டு கடையை வந்து கட்டி வாடகைக்கு விட்டு வருமானம் வர்றதை வச்சுட்டு ஓட்டுறாருன்னு வைங்க. அடுத்தது பாக்கியாதிபதி, இது ஒன்று மட்டும் அவங்க அப்பா மட்டும் ஏதோ கொஞ்சம் சொத்தை சேர்த்து வச்சதுனால வீடு கொஞ்சம் வீடு வாசல் அந்த எல்லாம் கொஞ்சம் சின்னதாக ஒரு இது அதெல்லாம் நல்லா நல்லா விலைக்கு போகும். அதனால அவங்க அப்பாவுடைய முயற்சி அவருக்கு நல்லா போகுது. அடுத்தது பத்தாம் இடம், பத்தாம் பாவாதிபதி இங்கே ஒம்போதுல வக்கரம் ஆயிடுச்சு. அவரால் சொந்த தொழில் செய்ய முடியவில்லை. அடுத்தது பதினொன்று குடையவன், அதுவுமே எட்டாம் இடத்தில். சொ சொந்த தொழில் செய்ய முடியல, அந்த பிஸ்னஸ்னால லாப மேன்மைகளும் இல்லை. அடுத்தது பன்னெண்டு குடையவன் பாருங்க, விரையாதிபதி எங்க இருக்கிறாரு? லக்னத்திலேயே. விரயம் மட்டும்தான் ஆகிட்டு இருக்கு, எங்கேயுமே இன்புட் வரல. இது இந்த வாடகை வருமானம் அது மட்டும்தான். சரி, இத்தனை கிரக அமைப்புகள் இப்படி கெட்டிருந்தும் இது நல்ல நட்சத்திர சாரங்களில் இருந்தால் தப்பிச்சுக்கலாம் இல்லையா? அதனாலதான் சம்பவம் என்பது எல்லாருக்கும் இது போன்று இருந்தால் ஒரே மாதிரி சம்பவங்கள் இருப்பதில்லை. ராசிகள் மாறலாம், ராசிநாதன் மாறலாம், லக்னாதிபதி மாறலாம். இப்ப பாத்தீங்கன்னா லக்னத்திலிருந்து போகும். லக்னம் சுக்கிரனுடைய சாரம், லக்னம் சுக்கிரனுடைய பூர நட்சத்திரம், சாரநாதன் வக்ரம். புரியுதுங்களா? புரிஞ்சுதா? ரெட்ரோகிராட் வக்ரம். அடுத்தது சூரியன். சூரியன் யாருடைய சாரத்துல இங்க இருக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சனியினுடைய சாரம். சூரியன் சனி சாரம் வாங்கலாமா? எனிமி, அந்த சனியும் நீசம். புரியுதுங்களா? அடுத்தது சந்திரன். சந்திரன் அப்படிங்கிறது கேதுனுடைய சாரத்தில் இருக்கிறார். கேதுங்கிறது பொதுவாக ஒரு பற்றற்ற நிலை இப்படி சொல்லலாம், அல்லது கேதுங்கிறது ஒரு பிடிவாத நிலை. அவர் சில மக நட்சத்திரம்லாம் பிடிவாதமா ஏன் இருக்கிறாங்கன்னா அதான், ஆணாக பெண்ணாக இருந்தால் ரொம்ப பிடிவாதம் அதிகமாக இருக்கும், ஆணாக இருந்தால் கொஞ்சம் குறைவா இருக்கும். பட் அவங்க ஏன் பிடிவாதமா இருக்கிறாங்கன்னா அந்த கேது அவங்களுடைய பிடியில அவங்க இருக்கிறாங்க. கேது ரெட்ரோகிரேட், ரிவர்ஸ் planet. நீங்க இந்த சர்ட்டு போடுங்க அப்படின்னா அந்த சிம்ம ராசி வந்து முடியாது, நான் இதுதான் போடுவேன், இதை சாப்பிடுங்க எனக்கு பிடிக்காது, நீங்க இத்தனை இந்த இந்த படத்துக்கு போகலாம், அந்த ஊருக்கு போகலாம், இல்லை நாங்கள் வர்றதில்லைங்க, எனக்கு விரும்புறதில்லை, எங்கேயாவது இணைஞ்சு வந்த இல்லை. சிம்ம ராசியை நோக்கி தான் நாம போகணும். அதனாலதான் சிம்மத்தானுடன் செருக்கேல்ங்கிறது பழமொழி. சிம்ம ராசி என்ன சொல்றதோ அதான் நம்ம கேட்கணும். சரிங்களா? பழைய வீடியோ போய் பாருங்க, சிம்ம ராசிக்கு நிறைய போட்டிருக்கேன். அடுத்தது செவ்வாய். இந்த லக்கணத்துக்கு நாலு குடையவன் ஒன்பது குடையவன் செவ்வாய். செவ்வாய் புதன் சாரம். புதன் இங்க எட்டில் மறைந்து, சாரநாதர் எட்டுல மறைகிறாரு, நீசமாயிடுறாரு. அடுத்தது புதன் தன்னுடைய ஓன் ஸ்டார்ல இருந்து தன்னுடைய பலத்தை இழக்கிறார். அதனால ரெண்டு குடையவன் இந்த இடத்துல கெட்டு போச்சு, லாபமும் கெட்டு போச்சு. அடுத்தது குரு. அந்த குரு என்பவர் வக்கரமாய் இருக்கிறார். அதே நேரத்துல சந்திரனுடைய நட்சத்திரத்துல இருக்கிறார். விரையாதிபதி ஸ்டார்ல இருக்கார். முடிஞ்சு போச்சா?
அவரும் விரையாதிபதி ஸ்டார்ல இருக்கிறார். அடுத்தது சுக்கிரன் வக்ரமாய் இருக்கிறார். சூரியனுடைய நட்சத்திரம் பெறுறார். சூரியனும் எட்டில் மறைகிறார். பாத்தீங்களா? அடுத்தது சனி. சனி நீசமாக இருக்கிறார். நீசம் பெற்று சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார். சார பரிவர்த்தனை. சூரியன் சனி சாரம், சனி சூரியன் சாரம். கெட்டு போச்சா? அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா ராகு. ராகு சனி சாரம் பெற்று ராகுமே வந்து சனி நீசம் பெற்று இருக்கிறார். அதே மாதிரி கேது சூரியனுடைய நட்சத்திரம் பெற்று சூரியனும் எட்டில் மறைகிறார். இப்போ grahangal கெடுது, பாவாதிபதிகள் வக்கரமாய் இருக்கிறாங்க. அது எந்தெந்த பாவாதிபதி எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாங்களோ அந்த சாரமும் பெற்று அதுவுமே நீசம் நீசம் நீசம், எட்டில் எட்டில் எட்டில், இது எல்லாமே இப்படி வரும்பொழுது அந்த ஜாதகர் வந்து நங்கூரம் போட்டது மாதிரி அவருடைய வாழ்க்கையில முன்னேற விடாமல் அப்படியே தடை செய்கிறது. இது இதன் மூலம் நாம் என்ன தெரிந்து கொள்ளலாம்? இவருடைய வயது என்ன? ஐம்பத்தைந்து வயதில் என்ன வந்து பார்த்திருக்கிறார். இதே ஒரு இருபது வயதில் வருங்கால ஜோதிடர்களை, வருங்கால சந்ததிகளை வளமாக வாழ வைக்க நல்ல ஒரு வழிகாட்டுவதற்குண்டான ஒரு உதாரண ஜாதகம் இது. உன் ஜாதகத்தில் இது போன்று கிரக அமைப்புகள்லாம் இருப்பதால் நீ சிம்ம லக்கணம், சிம்ம ராசி, சொந்த தொழில்தான் செய்வேன், வேலைக்கு செல்ல மாட்டேன் என்று அடம்பிடித்ததனுடைய விளைவு நீ எடுத்த முயற்சிகள் எல்லாமே உனக்கு அது சரியில்லாம வெற்றி பெற முடியாமல் போனதற்காக நீ என்ன செய்யணும்? வருங்கால சந்ததிகளுக்கு உன் கிரக நிலைகள் இப்படித்தான் இருக்கிறது. சுய தொழில் செய்ய முடியாது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி எதுவுமே செய்ய முடியாது. அழகா ஒரு வித்தையை கத்துக்கோ. இந்த செவ்வாய் பத்தாம் இடத்தை பார்க்கிறது. பத்தாம் பாவாதிபதி சுக்கிரனாக இருந்து சனியுடன் சேர்கிறது. சனி என்றால் நாம் வேலையாட்கள். அப்ப நீங்க என்ன செய்யணும்? ஒரு நல்ல இடத்துல வேலைக்கு போயிட்டீங்கன்னா இந்த எல்லா வக்ர பாவகமும் எல்லா நீசம் பெற்ற கிரகங்களும் எல்லாமே உங்களால் அடுத்தவங்களுக்கு ஒரு அழகான ஒரு பேட்டர்னை போட்டு கொடுத்து விட்டு அதுக்கு உரிய ச- சன்மானத்தை வாங்கி கொண்டு அந்த இருபது வயதிலேயே மைண்ட் இந்த பையனை வந்து டியூன் பண்ணியிருந்தால் இந்த கிரக நிலையிலையும் இப்படிப்பட்ட ஒரு சூழலையும் அற்புதமான வாழ்க்கை வாழலாமே. சுந்தர் பிச்சை வருடம் ஆயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய் சம்பளம் தானே வாங்குகிறார். ஏன் இது போன்ற அமைப்பில் பிறந்தவர்களை நம்மால் நல்ல விதமாக உருவாக்க முடியாது? ஜோதிடம் என்பது வாழ்வியலுக்கு வழிகாட்டி தானே. grahangal இப்படி இருக்கு, உன்னால் எதுவும் செய்ய முடியாது என்று அவரை அப்படியே போட்டு நங்கூரம் போட்டது மாதிரி படுத்து படுக்க வைத்து விடுவதா? ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா? ஐம்பதுக்கு மேல் என்னிடம் வந்தால் நான் என்ன செய்வது? இருபதுக்கு கீழே உள்ளவர்கள் வாருங்கள், உங்களுக்காகவே இருக்கை காத்திருக்கிறது. என் காலம் இருக்கும் வரை உங்களுக்கு வளமான வழிகாட்டுவது என் வாழ்வின் லட்சியமாகும். எனவே இது போன்று இன்னொரு உதாரண ஜாதகத்தில் மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக. நன்றி, வணக்கம்.